om முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் 530. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் வள்ளிமலை. அல்லி விழியாலும் முல்லை நகையாலும் அல்லல்பட ஆசைக் கடல் ஈயும். அல்ல இனிதாகி நள்ளிரவு போலும் உள்ள வினையார் அத் தனம் ஆறும். இல்லும் இளையோரும் மெல்ல அயலாக வல் எருமை மாய சமணாரும். எள்ளி எனதாவி கொள்ளை கொள்ளு நாளில் உய்ய ஒரு நீ பொற்கழல் தாராய். தொல்லை மறைதேடி இல்லை என்னும் நாதர் சொல்லும் உபதேச குருநாதா. துள்ளி விளையாடு புள்ளி உரைநாண எள்ளி வன மீதுற்று உறைவோனே. வல் அசுரர் மாள நல்ல சுரர்வாழ வல்லை வடிவேலைத் தொடுவோனே. வள்ளி படர்சாரல் வள்ளி மலைமேவு வள்ளி மணவாளப் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருப்புகழைக் கேட்போம், வாழ்வில் நல் திருப்பங்களைக் காண்போம். om சரவண பவ, om சரவண பவ, om சரவண பவ.